பணத்தை பற்றிய இந்த முக்கியமான ஆலோசனைகள் உங்களை உயர்த்திக் கொள்வதில் பயன்படும். 1. சம்பாதிக்கும் ஒரு வழி இருந்தால் மற்றொரு வழியை உருவாக்குங்கள். இரண்டாவது, நீங்கள் சம்பாதிப்பதை விட அதிகம் செலவழிக்காதீர்கள். மூன்றாவது, உங்கள் பணத்தை சரியான இடங்களில் முதலீடு செய்யுங்கள். நான்காவது, உங்களுக்கு மிகுந்த தேவையில்லாத பொருட்களை வாங்காதீர்கள். ஐந்தாவது, மற்றவர்களுக்கு காட்சிப்படுத்தவே பணத்தை செலவழிக்காதீர்கள். ஆறாவது, ஒரே இடத்தில் இருந்து 100 ரூபாய் வருவதை விட 100 இடங்களில் இருந்து 1 ரூபாய் வருவது சிறந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரியுமா, 17,858 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்துள்ள இந்த சிறிய நாடு குவைத் ஆகும். இதன் நாணயம் மிகவும் வலிமையானது. அமெரிக்க டாலர் கூட இதற்கு சமமில்லை. அது எப்படி குவைத் இவ்வளவு பணக்கார நாடாகிவிட்டது? மேலும் ஒரு குவைத்தி தினாரின் மதிப்பு இந்திய ரூபாயில் எவ்வளவு என்பதை பார்ப்போம். அரேபியாவில் அமைந்துள்ள இது ஒரு மிகச் சிறிய நாடு. இதன் மக்கள் தொகை சுமார் 40 லட்சம். இதில் 30% குவைத் மக்கள், மீதமான 70% பிற நாடுகளில் இருந்து வந்தவர்கள். குவைத் உலகில் 34வது மற்றும் அரேபிய நாடுகளில் 6வது மிக பணக்கார நாடாகும். ஆனால் குவைத் எப்போதுமே இப்படித்தான் இருந்ததல்ல. 85 ஆண்டுகளுக்கு முன்பு குவைத் மிகவும் ஏழ்மை நாடாக இருந்தது. ஆனால் 1938இல் முதன் முதலாக இங்கு எண்ணெய் களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் குவைத் நாட்டின் அதிர்ஷ்டம் முழுமையாக மாறியது. இப்போது இது உலகின் 4வது மிகப்பெரிய எண்ணெய் ஏற்றுமதி நாடாகும் மற்றும் உலகின் மிகவும் வலிமையான நாணயத்தை கொண்டுள்ளது. இன்று ஒரு குவைத்தி தினார் 3.24 அமெரிக்க டாலருக்கு சமம். அதே சமயம் இந்தியாவில் ஒரு குவைத்தி தினார் சுமார் 278 ரூபாய் மதிப்பு கொண்டது. இந்த உலகின் மிக ஆபத்தான போர் விமானம் இதுதான். இது எதிர்கால வடிவமைப்பில் இருப்பதால் பலர் இதை பலமுறை எலியன் கப்பல் என்று நினைத்து விடுகின்றனர். இது எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை நீங்கள் இதிலிருந்து உணரலாம். ஒரு சிறிய நாட்டை முழுமையாக அழிக்க இதுவே போதுமானது. இது ஒரே நேரத்தில் 16 அணுகுண்டுகளை எடுத்துச் செல்ல முடியும். ஒரு சிறிய நாட்டை அழிக்க இதுவே போதுமானது. மேலும் ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தால் இது ரடாரில் கண்டறியப்படுவதில்லை. இது P-2 spirit stealth bomber என்று அழைக்கப்படுகிறது. இதன் மொத்த விலை $1 பில்லியன், அதாவது 8,000 கோடி ரூபாய். இதனை ஒரு மணி நேரம் இயக்குவதற்கே 1 கோடி ரூபாய் செலவாகிறது.